அனைவருக்கும் வணக்கம். நான் astro sathish பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கேபி ஜோதிடத்தில் உபநட்சத்திராதிபதி, உப உப நட்சத்திராதிபதி, உப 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 நட்சத்திராதிபதிகளை பற்றி தான் வீடியோ வாயிலாக விளக்கம் கொடுக்க போகிறேன். இந்த விளக்கமானது கண்டிப்பாக கேபி ஜோதிடத்தின் மீது மேன்மேலும் கற்றுக்கொள்ளும் ஆர்வத்தை தூண்டும், இதனுடைய துல்லியம் என்ன என்பதை பற்றி தெரியப்படுத்தும். ஆக கவனம் குறையாமல் கவனிங்க. இப்போ உதாரணத்துக்கு பன்னிரெண்டு ராசிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, பன்னிரெண்டு ராசிகளில் மேசம் விருச்சகம் அதிபதி செவ்வாய், ரிஷபம் துலாம் அதனுடைய அதிபதி சுக்கிரன், மிதுனம் கன்னி அதிபதி புதன், கடகம் அதனுடைய அதிபதி சந்திரன், சிம்மம் அதனுடைய அதிபதி சூரியன், தனுசு மீனம் அதிபதி குரு, மகரம் கும்பம் அதிபதி சனி. ஆக இந்த பனிரெண்டு ராசிகளையும் ஆட்சி செய்யக்கூடியது கிரகங்களே. அது மட்டும் இல்லாமல் அந்த பனிரெண்டு ராசிகளில் அமைந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களையும் ஆட்சி செய்யக்கூடியது கிரகங்களே. உங்களுக்கு தெளிவாக சொல்லணும்னா, அஸ்வினி மகம் மூலம் அதிபதி கேது, பரணி பூரம் பூராடம் அதிபதி சுக்கிரன், கிருத்திகை உத்திரம் உத்திராடம் அதிபதி சூரியன், ரோகிணி அஸ்தம் திருவோணம் அதிபதி சந்திரன், மிருகசீரிடம் சித்திரை அவிட்டம் அதிபதி செவ்வாய், திருவாதிரை சுவாதி சதயம் அதிபதி ராகு, புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி அதிபதி குரு, பூசம் அனுசம் உத்தரட்டாதி அதிபதி சனி, ஆயில்யம் கேட்டை ரேவதி அதிபதி புதன். ஆக பனிரெண்டு ராசிகள் மற்றும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களின் வாயிலாக இந்த கிரகங்கள் தான் நம்மை ஆட்சி செய்கிறது. கிரகங்களின் ஆட்சிக்கு உட்பட்டு நம் உடலின் இயக்கம் என்பது இருக்கிறது. ஆக இதை ஏன் இவ்வளோ தெளிவாக சொல்லிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தெளிவு கிடைக்கும் தான். இப்போ நேரடியாக விஷயத்துக்கு போவோம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஜாதகத்தில் மேச ராசியில் லக்னம் அமைந்திருப்பதாக வைத்துக்கொள்வோம். அப்போ நம்ம என்ன சொல்லுவோம்? ஜாதகர் மேச லக்னத்தில் பிறந்திருக்காரு. அந்த மேச ராசியினுடைய அதிபதி செவ்வாய். அப்போ லக்னாதிபதி யாருங்க? செவ்வாய். செவ்வாயினுடைய ஆட்சிக்கு உட்பட்டு ஜாதகரின் தோற்றம் குணம் என்பது அமைந்திருக்கும் என்பதை தீர்மானித்து பலன் சொல்வோம். அதே போன்று இப்போ சந்திரன் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, உதாரணத்துக்கு மேச ராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் சந்திரன் அமைந்திருப்பதாக வைத்துக் கொள்வோம். அப்போ நம்ம என்ன சொல்லுவோம்? ஜாதகர் மேச ராசியில அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கார் என்பதை பதிவு செய்வோம். அது மட்டும் இல்லாமல் கூடுதலாக அந்த ஜாதகர் பிறப்பு திசை என்னவாக இருக்குங்க? அஸ்வினி நட்சத்திரத்தினுடைய அதிபதியான கேது, கேது உடைய தசையாக அமையும். அதுதான் தொடக்க தசை. விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கோங்க.
அப்போ பிறப்பின் போது கேதுவுடைய ஆதிக்கத்திற்கு உட்பட்டு அந்த ஏழு வருடங்கள் அந்த ஜாதகத்தில் கேது எப்படி இருக்கோ அதனுடைய நிலை உணர்ந்து ஆய்வு செய்து பலன் சொல்வோம். அதோடு நிறைவு செய்கிறோமா? இல்லை. அதுக்கடுத்தபடி என்ன பண்ணுறோம்? ஒரு தசையை ஒன்பது பிரிவுகளாக பிரிக்கிறோம். அதுதான் புத்தி. எப்படி? கிரகங்களுடைய தசா வருடங்களை கருத்தில் கொண்டு நட்சத்திர வரிசைப்படி புத்திகளை பார்க்கிறோம். உங்களுக்கு தெளிவாக சொல்லணும்னா, கேது தசையில முதல் புத்தி கேதுவுடைய புத்தி, இரண்டாவது புத்தி சுக்கிரனுடைய புத்தி, மூன்றாவது புத்தி சூரியனுடைய புத்தி, நான்காவது புத்தி சந்திரனுடைய புத்தி, ஐந்தாவது புத்தி செவ்வாயுடைய புத்தி, ஆறாவது புத்தி ராகுடைய புத்தி, ஏழாவது புத்தி குருவுடைய புத்தி, எட்டாவது புத்தி சனியுடைய புத்தி, ஒன்பதாவது புத்தி புதனுடைய புத்தி. ஆக ஒன்பது கிரகங்கள் நட்சத்திர வரிசைப்படி புத்திகளாக பலனை பிரித்து துல்லியப்படுத்தி பலன் சொல்ல முற்படுறோம் புத்தியின் வடிவா. அதுக்கு அடுத்தபடியாக என்ன பண்றோங்க? ஒரு புத்தியை ஒன்பது பிரிவா பிரிக்கிறோம். அதன் பெயர் அந்தரம். எப்படி? கிரகங்களுடைய தசா வருடங்களை கருத்தில் கொண்டு அதே நட்சத்திர வரிசைப்படி, இப்போ உதாரணத்துக்கு கேதுவுடைய புத்தியில முதல் அந்தரம் என்னவாக அமையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேதுவுடைய அந்தரம், இரண்டாவதாக சுக்கிரனுடைய அந்தரம், மூன்றாவதாக சூரியனுடைய அந்தரம், நான்காவதாக சந்திரனுடைய அந்தரம், ஐந்தாவதாக செவ்வாயுடைய அந்தரம், ஆறாவதாக ராகுடைய அந்தரம், ஏழாவதாக குருவுடைய அந்தரம், எட்டாவதாக சனியுடைய அந்தரம், ஒன்பதாவதாக புதனுடைய அந்தரம் என்று முடிவடையும். அதுக்கப்புறம் அப்புறம் தசை புத்தி அந்தரங்கள் மாற ஆரம்பிச்சோம். சரி, அந்தரத்தோட நிறைவு செய்கிறோமா? இல்லை. அதுக்கடுத்தபடி என்ன பண்றோங்க? அந்த அந்தரத்தை ஒன்பது பிரிவுகளாக பிரிக்கிறோம். அதுதான் சூட்சமம். அது எப்படி? அதுவும் கிரகங்களுடைய தசா வருடங்களை கருத்தில் கொண்டு நட்சத்திர வரிசைப்படி. இப்போ உதாரணத்துக்கு கேதுவுடைய அந்தரத்தில் முதல் அந்தரம் கேதுவே, அதுக்கு அடுத்தபடியாக சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, குரு, சனி, புதன். அதுக்கப்புறம் அந்தரம் மாறிடும். விஷயம் தெளிவாக புரியும் நினைக்கிறேன். தெளிவாக கவனிங்க. சந்திரன் என்ற நட்சத்திராதிபதியை அடிப்படையாக கொண்டு நம்ம என்ன பண்றோம்? அந்த நட்சத்திராதிபதியை தசையாகவும் அதில் புத்தி, அந்தரம், சூட்சமம் என்று துல்லியப்படுத்தி பலன் ஆராயிரும். ஆக அதை அடிப்படையாக கொண்டுதான் இந்த கேபி ஜோதிடத்தில் சந்திரனை மட்டும் இல்லாமல் சந்திரனோடு சேர்த்து பிற கிரகங்களும் மற்றும் பனிரெண்டு பாவங்களும் அமைந்த நட்சத்திராதிபதியை அடிப்படையாக கொண்டு அதில் தசை, புத்தி, அந்தரம், சூட்சமம் என்று துல்லியப்படுத்தி பலன் ஆராய்ந்து பலன் சொல்றோம். இதுதான் கேபி ஜோதிடத்தினுடைய துல்லியம். விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. இப்போ சந்திரன் நின்ற நட்சத்திராதிபதி என்பது தசை, ஆக அதுதான் தசையை தான் நட்சத்திராதிபதி என்று அழைக்கப்படுது கேபி ஜோதிடத்தில். அதனுடைய தசையினுடைய உட்பிரிவு என்னங்க? புத்தி. அந்த புத்தியை தான் கேபி ஜோதிடத்தில் உப நட்சத்திராதிபதி என்று அழைக்கப்படுகிறது. புத்தியினுடைய உட்பிரிவு தான் அந்தரம். அந்த அந்தரத்தை தான் இந்த கேபி ஜோதிடத்தில் உப உப நட்சத்திராதிபதி என்று அழைக்கப்படுகிறது. அந்தரத்தினுடைய உட்பிரிவு தான் சூட்சமம். அந்த சூட்சமத்தை தான் இந்த கேபி ஜோதிடத்தில் உப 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 நட்சத்திராதிபதி என்று அழைக்கப்படுகிறது. உப என்றால் துணை என்று அர்த்தம். ரைட்டுங்களா? ஆக இந்த கேபி ஜோதிடத்தில் ஒவ்வொரு கிரகங்களும் பனிரெண்டு பாவங்களும் நின்ற நட்சத்திராதிபதி, உப நட்சத்திராதிபதி, உப உப நட்சத்திராதிபதி, உப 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 நட்சத்திராதிபதி என்று துல்லியப்படுத்தி பலன் சொல்லப்படுகிறது. ஆக இந்த வீடியோ வாயிலாக உங்களுக்கு கேபி ஜோதிடத்தினுடைய துல்லியமும் அதில் உப நட்சத்திராதிபதி, உப உப நட்சத்திராதிபதி, உப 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 நட்சத்திராதிபதிகளை பற்றி ஒரு தெளிவும் கிடைச்சிருக்குன்னு நம்புகிறேன். இதுபோன்று இந்த கேபி ஜோதிடத்தில் மேற்கொண்டு சில விஷயங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினால் தெரிஞ்சுக்க வேண்டும் என்கின்ற விஷயத்தை கேள்வியாக வீடியோ கீழே உங்களுடைய கருத்துக்கள் பதிவு செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுடைய கருத்துக்களை கருத்தில் கொண்டு அடுத்த வீடியோ பதிவு செய்கிறேன். மேலும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், ஜோதிடம் கற்றுக்கணும்னு விருப்பம் இருந்தால் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய nine six double zero seven one seven two seven one என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். மேற்கொண்டு இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு ஜோதிடம் ஆன்லைன் மூலமாக படிக்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா வருகின்ற பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று அன்றைய தேதியில் வாட்ஸ்அப்பில் பதினொன்றாவது பயிற்சி குழு ஆரம்பிக்க இருக்க. முழுக்க முழுக்க கேபி ஜோதிடத்தை மட்டுமே பயிற்சி கொடுக்குற நான்கு மாத பயிற்சி, தினசரி பயிற்சி, தினசரி அரை மணி நேரம் தொடர்ச்சியாக பயிற்சி கொடுக்குறேன். பயிற்சியில் கலந்து கொள்ள விரும்பும் நண்பர்களும் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், இல்லை கால் பண்ணுங்கள், பேசுவோம். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி.